பெற்றோர்கள் என்ன பண்ணணும், பிள்ளைகளை பத்தி என்ன செய்யணும்னு சொன்னோன்னா பெற்றோர்கள் முகத்துல எல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. மேடம் ஜெனிகோல் அப்படின்னு ஒரு உளவியலாளர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு இப்ப ரீசெண்டா. அதுல பெற்றோர்களை பத்தி அவர் சொல்றாரு, குழந்தை பிறக்கும் போது என்ன நினைச்சுக்கிட்டு பிறக்குதான், இந்த உலகமே என்னுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, இந்த பூமி பந்து என்னுடைய வருகையை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நாளை நான் எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகமும் இருக்கும். நான் நல்லவனாக இருந்தால் இந்த உலகம் நல்ல உலகமாக இருக்கும், தீயவனாக இருந்தால் தீயதாக இருக்கும். என்னுடைய விதி உங்கள் கையில் இருக்கிறதுன்னு எல்லா பிள்ளையும் அம்மா அப்பாட்ட சொல்லுதான். என்ன சொல்லுதான், ஏன் சொல்லுதான்? பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள், உங்களிடம் பிறக்க வேண்டும் என்று எந்த பிள்ளையும் வரம் கேட்கவில்லை. ஆனால் விதி உங்கள் கையில் இருக்கிறது. என்னை இந்த உலகிற்கு ஒரு கொடையாக வளர்த்திடுங்கள், தயவு செய்து தடையாக வளர்த்து விடாதீர்கள்னு சொல்லுதான் அந்த பிள்ளை. இப்போ நான் உங்களுக்கு சொல்றேங்க எல்லாருக்கும், நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, பொதுவா நான் உட்பட, பிள்ளைகளுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணால் போதும், பிள்ளைங்க நல்லா இருக்கும், நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. சொல்கிறத செய்யாத பிள்ளைங்க, அம்மா அப்பா என்ன செய்கிறாங்களோ அதை தான் செய்யுமா. அப்போ நம்ம முன்னுதாரணமாக வாழ்ந்து காமிக்கணும்ல. இப்போ இவ்வளோ பெற்றோர்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, ஒரே நிமிடத்தில் இந்த கிராமப்புறத்து பெற்றோர்களுக்கு உங்கள் பிள்ளைங்க நல்லா வளரணும்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் பிள்ளைங்க நல்லா வளரும். நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், பிள்ளைங்களை ஒழுங்கா இருன்னு சொன்னால் பிள்ளைங்க கேட்காது. இதை நிரூபிக்க என்னால் முடியும். காரணம், பிள்ளைங்களோட தப்பு இல்லை, நம்ம செய்கிறத தான் பிள்ளைங்க செய்ய முடியும், நம்ம சொல்கிறத கேட்காது, கேட்குற மாதிரி நடிக்கும். இப்போ ஆல் பேரண்ட்ஸ் சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்க வைக்கிறீங்கல்ல, ஆங்கிலத்தில் அந்த ஆசிரியை உரையாற்றுவதெல்லாம் உங்களுக்கு புரியுதில்ல. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்காகவே. All parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்களும் வலது கையை தூக்குங்க. பரவாயில்லையா, உடனே எல்லாம் தூக்கிட்டீங்க. அப்படியே வச்சுருங்க, நான் சொல்கிற வரைக்கும் வச்சுருங்க. இதை ஏன் கையை தூக்க சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் செய்கிறத தான் பிள்ளைங்க செய்யும், சொல்கிறத செய்யாதுன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக பிள்ளைகளும் பார்த்துட்டு இருக்காங்க. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க. Please touch your nose tip, please touch your cheek, அப்படியே கையை வைங்க. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு நான் கன்னத்தை தொட சொல்லிட்டு நான் முகவாயை தொட்டேன். நீங்கள் அத்துணை பேரும் நான் சொன்னதை ஒருத்தர் கூட செய்யலை, நான் செஞ்சதை எல்லாரும் செஞ்சிருக்கேன். ஏன்? காதால் கேட்பதை விட கண்ணால் பார்ப்பது 1000 மடங்கு பவர்ஃபுல். எப்போ பார்த்தாலும் சீரியல் பார்த்துட்டு இருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்காதனா எந்த பிள்ளையாவது கேட்குமா? எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனே நோண்டிட்டு இருக்கிற அப்பா செல்ஃபோன்லாம் வச்சுக்காதப்பா, அதெல்லாம் ரொம்ப நேரம் செலவு பண்ணாத, எவன் கேட்பான்?
பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்கிறா அப்படின்னு சொன்னால் அவன் ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வருவான். பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை. பெற்றோர்களிடம் கேட்ட வார்த்தைகளைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள். நான் உங்களை சிரிக்க வைப்பதற்காக அழைக்கப்பட்டவன் அல்ல, சிந்திக்க வைப்பதற்காக அழைக்கப்பட்டவன். அப்போ பெற்றோர்கள் பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு வேள்வியை போன்றது. பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது, அருமை பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை ஊட்டும்படியாக நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லுகின்றேன், கேளுங்கள். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். விவேகானந்தர் சொல்றாரு, நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ உண்மையிலேயே நீ நினைச்சேன்னா நிச்சயமா அப்படி ஆயிடுவாங்கிறார். எவ் உயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். ஒரு உயிர் என்ன நினைக்குதோ கடவுள் அதுக்கு ஏத்த மாதிரியே கொடுக்குறாராம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் புது புது உலகமும் போய் வரும் தூரமும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன், நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ் உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேள். படிக்கும் போதே பெருசா கேட்கறது நினைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஒரு IAS அதிகாரி ஆகணும், ஒரு IPS அதிகாரி ஆகணும், ஒரு பெரிய நீதிபதி ஆகணும், சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஆகணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், நல்ல மனிதன் ஆகணும், ஒரு பெரிய விஞ்ஞானி ஆகணும், ஒரு மிகப்பெரிய ஆசிரியர் ஆகணும், காலேஜ் ப்ரொஃபஸர் ஆகணும். நினைக்கிறத பெருசா நினைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏன் பெருசா நினைக்கணும்னு நான் சொல்றேன். அருமை பெற்றோர்களே, உலகத்தில் பிறந்த ஜீவராசிகள் அத்துணையிலும் மிகப்பெரிய ஜீவராசி மனிதன். மனிதனுக்கு அந்த பெருமையை தருவது அவனுடைய சிந்தனை தான், அவனுடைய எண்ணங்கள் தான். அதனாலதான் பெருசா சிந்திங்கன்னு சொல்றேன். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ, மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson, whatever a mind of a man can conceive and believe he can achieve Napoleon Hill. என்ன அர்த்தம்? ஒரு மனித மூளை உள்வாங்கி தான் இப்படித்தான் ஆக வேண்டும் என்று நினைத்தால் அது அப்படியே நடக்கும். அருமை பெற்றோர்களே, என்னுடைய வாழ்க்கையிலிருந்தே உங்களுக்கு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். கல்லூரியிலே நான் படித்துக் கொண்டிருக்கும் போது தஞ்சை மாவட்டத்தை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், ஒரு எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். நானும் என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த நண்பனும் நடந்து கல்லூரிக்கு 3 மைல் போவோம். ட்ரெயின்ல இறங்கி 18 கிலோமீட்டர் போய், எனக்கு காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று ஆசை. அவனுடைய ஆசை எனக்கு தெரியாது. வால்டர் தேவாரம் என்று அப்போது தஞ்சை மாவட்ட எஸ்பியாக இருந்து இப்போது டிஜிபி ஆனவர். இப்போதான் ஒரு புத்தகம் 86 வயசுல எழுதியிருக்காரு.
காவல்துறையின் நட்சத்திரங்கள் அப்படின்னு போட்டு அதுல ஒரு பக்கம் என்னை பத்தி எழுதியிருக்காரு. புத்தகத்தை வெளியிடும் போது எனக்கே தெரிஞ்சு அவர் எழுதியிருக்காருன்னு. ஏன்னா அவரை பார்த்தா நான் காவல்துறையிலே சேர்ந்தேன். அப்படிப்பட்ட அதிகாரியை பார்த்து விட்டு காலையில 9:30 மணிக்கு போவார். நாங்கள் 9:30 மணிக்கு காலேஜ் போகும்போது அவரை பார்த்துட்டு தான் போவோம். அருமை மாணவர்களே, பெற்றோர்களே, ஒரு நாள் வெளியில வரும்போது ஏன்டா ரெண்டு பேரும் காலேஜுக்கே போறது இல்லையா இங்க நிக்கிறேன்னு கேட்டார். நான் கேட்டேன், இல்லை சார், உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன செய்யணும்னு கேட்டேன். என்ன மாதிரி ஆகணுமா? நீ போய் கிரவுண்டில் நல்லா விளையாடுறா, உடம்பு நல்லா வச்சுக்க, நல்லா படி, ஆனால் கெட்ட பழக்கமே எதுவும் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ரைஃபிள் கிளப் போய் சேரு, என்சிஎஸ்ல சேரு, இதெல்லாம் சொன்னார். எல்லாத்தையும் செஞ்சேன். நடந்தது என்ன தெரியுமா? என்னுடைய நண்பனுடைய நோக்கம் என்ன என்று தெரியாது என்று சொன்னேன் அல்லவா? எப்ப பார்த்தாலும் லைப்ரரியில் உட்காந்து புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்போம். சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வச்சு ரெண்டு பேரும் போனோம். எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. கிரவுண்டில் நான் அதிக மார்க்கு, அவன் லைப்ரரியில் இருந்ததுனால ரிட்டர்னில் அதிக மார்க்கு. ஆனால் எனக்கு கிடைச்சிருச்சு போலீஸ் ஆஃபீஸர் வேலை. நான் போயிட்டு அவனுக்கு கிடைக்கல. கவலையே படலை. அருமை பெற்றோர்களே, நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகி விடுவாய்ன்னு சொன்னல. எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக நான் கல்லூரிக்கு சென்றேனோ அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியாக அதே எஸ்பி பங்களாவிலே காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்று குடிபுகுந்தவன் என்னுடைய ஏழை தாயுடன். இதுக்காக இதை உங்கள்கிட்ட சொல்லல. பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். பெற்றோர்களே, மாணவர்களே, நூலகத்திலேயே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக என்னை வரவேற்றான். ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற நாட்டுப்புறத்திலிருந்து வந்த அரசு பள்ளியில படிச்ச, அரசு கல்லூரியில படிச்ச, அரசு மருத்துவமனையில பிறந்த என்னை போன்ற என் நண்பனை போன்றவர்களால் எஸ்பியா கலெக்டர் ஆக முடியும்னா இந்த மாதிரி CBSE syllabus, Sri Gnanambika Vidyalaya, சின்ன வயசுல இருந்தே இதுல படிக்கிற பிள்ளைங்க உங்களால ஏன் ஆக முடியாது? இந்த நம்பிக்கையை விதைப்பதற்காகத்தான் நான் உங்களிடம் வந்ததே. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். அருமை பெற்றோர்களே, அது மட்டுமல்ல, வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மை மட்டும்தான் இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து நல்ல புத்தகங்களை வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பாட புத்தகங்களுக்கு அப்பால் படிப்பை நேசிக்க பிள்ளைகளுக்கு கற்றுத்தாருங்கள். மதிப்பெண்களுக்கு அப்பால் கல்வியை நேசிக்க கற்றுத்தாருங்கள். இதை நீங்கள் செய்தீர்களே ஆனால் உங்களுடைய பிள்ளையினுடைய வெற்றியை nothing in the universe can stop the idea whose time has come. அவர்களுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. இது நிதர்சனமான உண்மை.
சரி, கல்வியினுடைய பெருமை தெரியுது, எண்ணத்தினுடைய வலிமை தெரியுது. இவ்வளவு பெற்றோர்கள் உட்கார்ந்துருக்காங்களே, பெற்றோர்கள் என்ன பண்ணணும்? பிள்ளைகளை பத்தி என்ன செய்யணும்னு சொன்னோன்னா பெற்றோர்கள் முகத்துல எல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. மேடம் ஜெனிகோல் அப்படின்னு ஒரு உளவியலாளர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு இப்ப ரீசெண்டா. அதுல பெற்றோர்களை பத்தி அவர் சொல்றாரு, குழந்தை பிறக்கும் போது என்ன நினைச்சுக்கிட்டு பிறக்குதான், இந்த உலகமே என்னுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, இந்த பூமி பந்து என்னுடைய வருகையை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நாளை நான் எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகமும் இருக்கும். நான் நல்லவனாக இருந்தால் இந்த உலகம் நல்ல உலகமாக இருக்கும், தீயவனாக இருந்தால் தீயதாக இருக்கும். என்னுடைய விதி உங்கள் கையில் இருக்கிறதுன்னு எல்லா பிள்ளையும் அம்மா அப்பாட்ட சொல்லுதான். என்ன சொல்லுதான்? ஏன் சொல்லுதான்? பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள், உங்களிடம் பிறக்க வேண்டும் என்று எந்த பிள்ளையும் வரம் கேட்கவில்லை. ஆனால் விதி உங்கள் கையில் இருக்கிறது. என்னை இந்த உலகிற்கு ஒரு கொடையாக வளர்த்திடுங்கள், தயவு செய்து தடையாக வளர்த்து விடாதீர்கள்னு சொல்லுதான் அந்த புள்ள. இப்போ நான் உங்களுக்கு சொல்றேங்க எல்லாருக்கும், நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, பொதுவா நான் உட்பட, பிள்ளைகளுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணால் போதும், பிள்ளைங்க நல்லா இருக்கும், நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. சொல்கிறத செய்யாத பிள்ளைங்க, அம்மா அப்பா என்ன செய்கிறாங்களோ அதை தான் செய்யுமா. அப்போ நம்ம முன்னுதாரணமாக வாழ்ந்து காமிக்கணும்ல. இப்போ இவ்வளோ பெற்றோர்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, ஒரே நிமிடத்தில் இந்த கிராமப்புறத்து பெற்றோர்களுக்கு உங்கள் பிள்ளைங்க நல்லா வளரணும்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் பிள்ளைங்க நல்லா வளரும். நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், பிள்ளைங்களை ஒழுங்கா இருன்னு சொன்னால் பிள்ளைங்க கேட்காது. இதை நிரூபிக்க என்னால் முடியும். காரணம் பிள்ளைங்களோட தப்பு இல்லை, நம்ம செய்கிறத தான் பிள்ளைங்க செய்ய முடியும், நம்ம சொல்கிறத கேட்காது, கேட்குற மாதிரி நடிக்கும். இப்போ ஆல் பேரண்ட்ஸ் சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்க வைக்கிறீங்கல்ல, ஆங்கிலத்தில் அந்த ஆசிரியை உரையாற்றுவதெல்லாம் உங்களுக்கு புரியுதில்ல. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்காகவே, All parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்களும் வலது கையை தூக்குங்க. பரவாயில்லையா, உடனே எல்லாம் தூக்கிட்டீங்க. அப்படியே வச்சுருங்க, நான் சொல்கிற வரைக்கும் வச்சுருங்க. இதை ஏன் கையை தூக்க சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் செய்கிறத தான் பிள்ளைங்க செய்யும், சொல்கிறத செய்யாதுன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக பிள்ளைகளும் பார்த்துட்டு இருக்காங்க. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க. Please touch your nose tip, please touch your cheek, அப்படியே கையை வைங்க. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு நான் கன்னத்தை தொட சொல்லிட்டு நான் முகவாயை தொட்டேன். நீங்கள் அத்துணை பேரும் நான் சொன்னதை ஒருத்தர் கூட செய்யலை. நான் செஞ்சதை எல்லாரும் செஞ்சிருக்கேன். ஏன்? காதால் கேட்பதை விட கண்ணால் பார்ப்பது 1000 மடங்கு பவர்ஃபுல். எப்போ பார்த்தாலும் சீரியல் பார்த்துட்டு இருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்காதனா எந்த பிள்ளையாவது கேட்குமா? எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனே நோண்டிட்டு இருக்கிற அப்பா செல்ஃபோன்லாம் வச்சுக்காதப்பா, அதெல்லாம் ரொம்ப நேரம் செலவு பண்ணாத, எவன் கேட்பான்? பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்கிறா அப்படின்னு சொன்னால் அவன் ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வருவான். பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை. பெற்றோர்களிடம் கேட்ட வார்த்தைகளைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள். நான் உங்களை சிரிக்க வைப்பதற்காக அழைக்கப்பட்டவன் அல்ல, சிந்திக்க வைப்பதற்காக அழைக்கப்பட்டவன். குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள் பெற்றோர்கள். இத்துணை 1000 பேர் இருக்கின்ற காரணத்தினால் பெற்றோர்களுக்கு நான் உரை நிகழ்த்த வேண்டும் என்று முத்துக்குமாரசாமி அவர்கள் விரும்பிய காரணத்தினால் இதனையெல்லாம் பதிவு செய்கின்றேன். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். சிந்தித்து பாருங்கள், உண்மையா இல்லையா என்று. அத்துணை சக்தி வாய்ந்தவர்கள் பெற்றோர்கள். குழலினிது யாழினிது என்பர் மக்கள் மழலை சொல் கேளாதோர். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. மக்கள் மெய்தீண்டல் உடலுக்கின்பம், அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. ஏன் இப்படிலாம் சொன்னாங்க? வாழ்க்கை என்பது வேறு, பொருள் என்பது வேறு. பொருள் என்று நான் சொல்லுவது பணத்தை, வாழ்க்கை என்று சொல்லுவது குழந்தைகளை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம், வாழ்க்கை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம் தான். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீரே என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் பல முறை பார்த்து விட்டேன். இதை யார் சொல்லித் தருவது உங்களுக்கு? பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்ளுபவர்கள் பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றார்கள் பெரிய இடங்களிலே கூட. ஏன் அவர்களிடம் நாம் நேரம் செலவு செய்வதில்லையே? சிந்தித்து பாருங்கள். கொடி வளரும் போது பக்கத்திலே ஒரு பந்தல் இருந்தால் அதிலே படரும், இல்லைனால் முட்செடியிலே படரும். பெற்றோர்கள் பக்கத்தில் இருந்து அறிவுரைகள் சொல்லிக்கொண்டே இருந்தால், ஆசிரியர்கள் பக்கத்தில் இருந்து அறிவுரை சொல்லிக் கொண்டிருந்தால் பிள்ளை நன்றாக வளரும். நீங்கள் அதுகிட்ட பேசலைன்னா அது கெட்ட நட்பில் போய் சேரும். முள்செடியிலே வளர்கின்ற கொடியைப் போல் வீணாகி போகும்.
சிம்பிள் டெக்னிக் அவ்வளோதாங்க. பெற்றோர்களை பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை 1000 முறை பார்த்து விட்டேன் காவல்துறை அதிகாரியாக.
அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரைப் பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரை பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க. அறநோக்கி யாற்றுங்கோல் வையம் புறநோக்கி புன்சொல் லுரைப்பான் பொறை முயூவ விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் இல்லாதபோது அவரைப் பழிக்கும் இழுசொற்களைப் பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரில் இல்லாதபோது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனைச் சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்க.